நியூஸ் திருப்பூர்.
திருப்பூரில் பல ஆண்டு காலமாக செயல்பட்டு வரும் கதிரவன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நேற்று மாலை ஆறு வயது சிறுமியை பள்ளியில் பணிபுரியும் வட இந்திய இளைஞர் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து அந்த சிறுமி தன்னுடைய வகுப்பு ஆசிரியரிடம் கூறிய போதும் கண்டுகொண்டதாக தெரியவில்லையாம். அதனை அடுத்து வீட்டுக்கு சென்ற அந்த சிறுமி தன்னுடைய பெற்றோரிடம் இதை பற்றி கூற, அந்த பெற்றோரும் மா மற்றவர்களிடம் சொல்லி பள்ளி நிர்வாகத்திடம் பேசியிருக்கிறார்கள். அப்போது மாணவியின் வகுப்பு ஆசிரியை தன்னிடம் இது பற்றி மாணவி எதுவும் கூறவில்லை என மறுத்ததாக தெரிகிறது. பள்ளி முதல்வர் மற்றும் தாளாளரும் இந்த நிகழ்வு பற்றி தங்களுக்கு தெரியாது என மறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் மற்ற பெற்றோர்களும் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் வட இந்திய இளைஞரை மட்டும் கைது செய்துள்ளனர். ஆனாலும் பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சம்பந்தப்பட்ட ஆசிரியையும் பள்ளி முதல்வர் மற்றும் தாளாளர் பொதுமக்களை சந்திக்க மறுத்துவிட்டனர். இதனால் கோபமடைந்த மற்ற பெற்றோர்களும் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். அடுத்தடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த நாம் தமிழர் கட்சியினரும் பாரதிய ஜனதா கட்சியினரும் பள்ளி நிர்வாகிகளை கைது செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இது பற்றி கூறிய பொதுமக்கள், பள்ளி நிர்வாகி ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் காவல்துறையினர் அவர்களை பிரச்சனையிலிருந்து காப்பாற்ற முனைவதாக குற்றம் சாட்டுகின்றனர். உண்மை எது பொய் எது என அடிக்கடி.
நியூஸ் திருப்பூர்.